ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்த ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க போர்டிக்கோ பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்மால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்துருக்காங்க கிச்சன் வித் டைனிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைலர் பண்ணி கொடுத்துருக்காங்க பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க உடனே குடிப்புக மிகச்சிறந்த வீடு தாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பெட்ரூம் பார்த்த பத்துக்கு உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது இந்த வீட்டோட விலை எழுபது லட்சம் சொல்கிறாங்க மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ friends